ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸ்வரி கலகம் பண்றதுக்குன்னே இருக்கு இல்லையா, அதனால தமிழை பத்தி தெரிஞ்சுக்கிறணும், தமிழோட குழந்தை விஷயத்துல ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சித்ராவை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகுது. அங்க போயிட்டு ரிசப்ஷன்ல டாக்டரை பார்க்கணும்னு கேட்கும்போது, ஆ அவங்களும் உள்ளதா இருக்காங்க, நீங்க போய் பாருங்க அப்படின்றாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் டாக்டர் கிட்ட ஈஸ்வரி கேட்குறாங்க, ஹலோ டாக்டர், இந்த மாதிரி எங்க குடும்பத்துல இருந்து நேத்து ஒரு பொண்ணு வந்துட்டு தமிழ்ச்செல்வி அப்படின்ற பொண்ணு வந்துட்டு ஸ்கேன் பண்ண வந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு முடிஞ்சு மூணு மாசம் ஆகுது, அவங்களோட குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே டாக்டர் கேட்குறாங்க, தமிழ்ச்செல்விக்கு நீங்க என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, அவங்க என்னோட மருமக தான், அவங்களுக்கு இன்னொரு அத்தை நானு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரு நேற்று ஈவினிங் தான் தமிழ்ச்செல்வி அப்படின்னு வேற ஒரு பேஷண்ட்டை பார்த்துருக்காங்க, அவங்கள பத்தி சொல்லிடுறாங்க டாக்டரு. ஆமா, அந்த பொண்ணுக்கு குழந்தை வளர்ச்சி கொஞ்சம் கம்மியா இருக்கு, அது மட்டும் இல்லாம குழந்தை களையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு சந்தோஷமாயிருது. அப்படியா டாக்டர், தமிழ்ச்செல்விக்கா இப்படி வந்துட்டு குழந்தை வளர்ச்சி கம்மியா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஆமா, அந்த தமிழ்ச்செல்வின்ற பொண்ணுக்கு தான் குழந்தை வளர்ச்சி கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் மாத்தி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரி வந்துட்டு சித்ரா கிட்ட சொல்றாங்க, பாத்தியாடி உன் பெரிய மக்காரி எவ்வளவு பெரிய விஷயத்த மூடி மறைச்சிருக்கா, இதை சும்மா விடக்கூடாது, வீட்டுக்கு போய் உன் பெரிய பாட்டை சொல்லி இவளுக ரெண்டு பேரையும் உண்டுலன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் ஈஸ்வரியும் வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி நாங்க போய் விசாரிச்சோம் மாமா, எனக்கு தலைவலின்னு சொல்லிட்டு போனோம், அங்க பாத்தீங்கன்னா தமிழை பத்தி விசாரிச்சோம், அவங்க தமிழோட குழந்தை வளர்ச்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்றாங்க. இதை கேட்டுட்டு மோகனாவுக்கு ஒரே குழப்பமாயிருது. இது என்னடா குழந்தையே இல்லை, இது என்னடா குழந்தை வளர்ச்சி சரியில்லைங்குது அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. உடனே ராஜாங்க வந்துட்டு, என்ன மோகனா, ஈஸ்வரி ஏதோ சொல்லுது, நீ என்னமோ குழந்தை வளர்ச்சிலாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்ன, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்துட்டு மோகனாவை பார்த்து சத்தமா பேசுறாரு. இல்லைங்க, குழந்தை வளர்ச்சி நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் அடிச்சு பேசிடுறாங்க. உடனே ராஜாங்கத்துக்கு யார் சொல்றத நம்புறதுன்னு தெரியல. அப்புறம் பாத்தீங்கன்னா சன்னாசி சொல்றாரு, அண்ணே நம்ம இப்பயே போய் டாக்டர்கிட்ட விசாரிச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும், ஆமாண்டா அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்துட்டு சன்னாசி, சேது அப்புறம் வந்துட்டு இந்த ஈஸ்வரி எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு போறாரு ஆஸ்பத்திரிக்கு. அங்க போயிட்டு, வணக்கம் டாக்டர், நேத்து எங்க வீட்டு மருமக குழந்தைய செக் பண்றதுக்காக ஸ்கேன் பண்றதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வந்தாங்க, அந்த பிள்ளையோட குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க டாக்டர்கிட்ட நேரடியாவே விசாரிக்கிறாரு. எங்கிட்ட பாத்தீங்கன்னா ஏற்கனவே மோகனா டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எங்க வீட்டுக்காரும் எங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் பேரும் வந்துட்டு தமிழை பத்தி விசாரிப்பாங்க, நீங்க வந்துட்டு எந்த உண்மையும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ் எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து டாக்டர்கிட்ட கேட்டுக்கிறாங்க. டாக்டரும் மோகனா சொன்ன மாதிரியே, ஆமா தமிழ்ச்செல்வின்ற பொண்ணோட குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் ராஜாங்கத்துக்கிட்ட போய் சொல்லிடுறாங்க.
இதை கேட்டுட்டு ஈஸ்வரி சும்மா இருக்க முடியாம, நான் இப்பதானே டாக்டர் வந்து கேட்டேன், நீங்க குழந்தை வளர்ச்சி சரியில்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குது. உடனே டாக்டர் சொல்றாங்க, நீங்க வெறும் தமிழ்ச்செல்வி அப்படின்ற ஒரு பேர் மட்டும் தானே சொன்னீங்க, நான் இப்பதான் தமிழ்ச்செல்வி அப்படின்ற ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு வரேன், அவங்களோட குழந்தை தான் வளர்ச்சி இல்லாம இருக்கு, நீங்க அமைச்சரோட மருமக அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. எல்லாரும் முன்னாடியும் அவமானமா போச்சு ஈஸ்வரிக்கு. உடனே ராஜாங்கமும் சரிங்க டாக்டர் நாங்க வாரோம், ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில இருந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்துட்டு ராஜாங்கம் வந்துட்டு ஈஸ்வரியை திட்டுறாரு. ஏமா நீ கொஞ்சம் பார்த்து சொல்றது இல்லையா ஈஸ்வரி, குழந்தை விஷயத்துல இப்படியா விசாரிக்காம பேசுறது, எதா இருந்தாலும் ஒண்ணுக்கு நாலு தடவை விசாரிச்சுட்டு தாமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சன்னாசியும் ஈஸ்வரி சத்தம் போட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஈஸ்வரிக்கு ஒரே அவமானமா போச்சு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.